வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போறேன்னா, இன்னைக்கு எங்களுடைய காலை வேலை தான் வந்து பார்க்க போறீங்க. இப்போ மழை வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து பேஞ்சிட்டே இருக்குது. அதனால வந்து பார்த்தீங்கன்னா வெளி வேலையெல்லாம் வந்து பார்க்க முடியாது. இப்போ ஃபர்ஸ்ட் நம்ம உள்ள உள்ள வேலையெல்லாம் வந்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் வெளி வேலையெல்லாம் வந்து ஆரம்பிக்க போகிறோம். பாருங்க, ரெண்டு நாளாக வந்து பார்த்தீங்கன்னா மழை சுத்தமாக விடவே இல்லை, கொஞ்சம் கூட விடலை, விடாம தான் பெஞ்சிட்டு இருக்கு. விடாம பெஞ்சிட்டே இருக்குது பாருங்க.
கனி, என்ன எடுத்துகிட்டு வந்துட்டுருக்க?
Wow, thank you. பாருங்க, மாமா கடையில போய் டீ வேற வாங்கிட்டு வந்துட்டாங்க. நான் அதுக்கு ஒரு டீ வேற வச்சிருக்கிறேன். இப்போ இந்த டீயை குடிச்சிட்டு அந்த டீயை வந்து பிள்ளைங்களுக்கு வடிகட்டி கொடுத்துட வேண்டியதுதான். உலை வச்சு அரிசி போட்டுட்டேன். இப்போ கும்பிட்டு மூடி வச்சிடலாம். சாப்பாடு வந்து வெந்துட்டு இருக்கட்டும். அதுக்குள்ள நம்ம குழம்புக்கு தேவையான பொருளெல்லாம் ரெடி பண்ணிடலாம். சாப்பாடு மட்டும் தான் விறகு அடுப்புல வைக்க போறேன். குழம்பெல்லாம் பார்த்தீங்கன்னா உள்ள கேஸ்ல தான் வைக்க போறேன். ஏன்னா வரவெல்லாம் மழையில நனைஞ்சு போயிட்டு அதனால வந்து இங்க நம்ம வைக்க முடியாது. இந்த இதே பாருங்க, அடுப்பு வந்து எப்படி புகஞ்சுக்கிட்டு இருக்குன்னு.
எப்பொழுதுமே பார்த்திங்கன்னா மழை இல்லாத நேரத்துல எல்லாம் ஆறு மணிக்கெல்லாம் வந்து சாணி அள்ளி விடுவேன். இன்றைக்கி வந்து மழை கொஞ்சம் லேட்டாக அள்ளுறேன். இப்போ தான் மாட்டுக்கொட்டில் சாணி அள்ள போகிறேன். மழை விடாத மழையாக பெஞ்சிக்கிட்டு இருக்கு. எப்பொழுதுமே மாட்டுக்கொட்டில் சுத்தமாக வச்சுக்குவோம். இன்னைக்கு மழைனால மாடு வெளில கட்டலை, மாடு உள்ளே தான் கட்டி கிடக்கு. இப்போ சாணி வரைஞ்சி அள்ளிக்கலாம். ஆனால் இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா உள்ளே தான் மாடு கட்டி கிடக்கும். மாற்றி மாற்றி கட்டி தான் மாட்டுக்கொட்டில் சுத்தம் பண்ணணும். சாணியெல்லாம் வரைஞ்சி விட்டு கூட்டி விட்டோம்னாக்கா கொட்டில் நல்லா காஞ்சி போயிடும். அடுத்த இடத்துல மாற்றி பக்கத்தில் பக்கத்தில் கட்டிடணும்.
பாருங்க, மழை வந்து வர வர அதிகமாயிட்டே இருக்குது. ஆனால் குறைய மாட்டேங்குது. இன்னைக்கு ஸ்கூலெல்லாம் லீவ் விட்டாங்க. நைட்லேருந்து மழை சரியான மழையாக பெஞ்சிட்ருக்கு.
வெளியில வந்து சாப்பாடு வச்சுட்டேன். இப்போ உள்ள கேஸ்ல வந்து குழம்பெல்லாம் வைக்க போறேன். இன்னைக்கு நான் வந்து என்ன குழம்பு வைக்க போறேன்னா வத்த குழம்பு வைக்க போறேன். வத்த குழம்பு வச்சு முருங்கைக்கீரை பொரியல் பண்ண போறேன். இப்போ குழம்புக்கு தேவையான பொருள் எல்லாம் ரெடி பண்ணிட்டேன், காட்டுறேன் பாருங்க. இதுல வந்து குழம்புக்கு தேவையான அளவு புளி எடுத்து கரைசி வடிகட்டி அதிலே குழம்பு தூளெல்லாம் சேர்த்து கரைசி வச்சுட்டேன். தண்ணியும் அதில் வந்து சேர்த்துட்டேன். குழம்புக்கு எவ்வளவு தண்ணி தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துட்டேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா மாங்காய் வத்தல், கொத்தரங்காய் வத்தல், சுண்டைக்காய் வத்தல், இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஊற போட்டுட்டேன் முன்னாடியே. அதனால வந்து நல்லா ஊறிடுச்சு பாருங்க, நல்லா ஊறி இருக்குது. இதை அப்படியே கழுவிட்டு நம்ம குழம்புல சேர்த்துற வேண்டியதான். இது வந்து பார்த்தீங்கன்னா வத்த குழம்போட கொண்டக்கடலையும் சேர்த்து வச்சோம்னா சூப்பராக இருக்கும். அதனால கொண்டக்கடலை வந்து நைட்டே வந்து கழுவிட்டு ஊற வச்சுட்டேன், நல்லா ஊறிடுச்சு. இதில் வந்து வெங்காயம், தக்காளி, பூண்டு இதெல்லாம் வந்து கட் பண்ணி வச்சுட்டேன். இப்போ வந்து குழம்பு நம்ம தாளிச்சிட வேண்டியதான். காலையிலேருந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வீட்டுக்குள்ளேயே தான் இருக்கிறோம், வெளியிலே வந்து போகலை. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து மழை பெய்யுது. வர வர மழை வந்து அதிகமாகுதே தவிர குறையவே இல்லை. அதனால வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூலெல்லாம் வந்து இன்னைக்கு லீவ் விட்டுட்டாங்க. பிள்ளைங்கெல்லாம் வந்து வீட்டில் தான் இருக்கிறாங்க. நாங்கள் காலையில வந்து பார்த்தீங்கன்னா லீவ் விடுவாங்களோ மாட்டாங்களோங்கிறதுல தான் இருந்தோம். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூல் லீவுன்னு வந்து மெசேஜ் பண்ணிட்டாங்க. இப்போ எல்லாம் பிள்ளைங்களாம் வீட்டில் தான் இருக்கிறாங்க. இப்போ நம்ம வந்து குழம்பு தாளிச்சிடலாம். குழம்பு தாளிக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றிட்டேன். எண்ணெய் சூடாயிட்டு ஒரு அரை ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கிறேன். அது கூட கொஞ்சம் ஜீரகம். இது வந்து பார்த்தீங்கன்னா தாளிப்பு வடகம், இதையும் வந்து சேர்த்துக்கிறேன். வெந்தயம் ஜீரகம் எல்லாம் வந்து நல்லா பொரிஞ்சிட்டு கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். அதோட வந்து வெங்காயம் வெங்காயம் பூண்டு இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம். வெங்காயம் வதங்கிடுச்சு. அது கூட தக்காளியை சேர்த்துடலாம். தக்காளி வதங்கிறதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்து இப்போ நல்லா வதக்கி விட்டுறலாம். இந்த வத்த குழம்புக்கு வந்து தக்காளி ரொம்ப குலைவாலாம் வதங்க வேண்டியதில்லை. ஒரு முக்கால் வேக்காடு வெந்தாலே போதும். அப்போதான் வந்து நல்லா டேஸ்டாக இருக்கும்.
வெங்காயம் தக்காளி எல்லாமே வந்து நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து நம்ம புளித்தண்ணியில் மசாலாலாம் சேர்த்து கலந்து வச்சுருக்கோம்ல, இதை வந்து அப்படியே சேர்த்துற வேண்டியதான். சேர்க்கறதுக்கு முன்னாடி ஒரு தடவை அப்படியே கலந்து விட்டுறணும். இல்லைன்னா மசாலாலாம் அடியிலே தங்கி இருக்கும். இப்போ குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஏற்கனவே உப்பு சேர்த்துருக்கோம், அதனால் கம்மியாக சேர்த்துக்குவோம். இப்போ ஒரு தடவை கலந்து விட்டுட்டு அப்படியே மூடி வச்சுருவோம். பாருங்க, குழம்பு வந்து நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ வந்து நம்ம ஊற வச்சு வச்சிருக்க வத்தல், அப்புறம் வந்து கொண்டக்கடலை இதெல்லாம் வந்து சேர்த்துடலாம். வத்தலை வந்து நல்லா கழுவிட்டு எடுத்து வச்சிருக்கிறேன். கொண்டக்கடலையும் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா கழுவிட்டு எடுத்து வச்சிருக்கிறேன். இப்போ அது ரெண்டையும் சேர்த்துக்குவோம். மழை பெஞ்சிட்டே இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா கரண்டும் போயிட்டு இனிமேல் எப்போ வருதுன்னு தெரில. மழை காலத்துலலாம் இது ஒரு பிரச்சனை, கரண்ட் வந்து அடிக்கடி போயிடும். வத்தல் சேர்த்துட்டேன். அடுத்து வந்து கொண்டக்கடலை. பிள்ளைங்களுக்கு கொண்டக்கடலைன்னா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க குழம்புல போட்டு கொடுத்தோம்னா. அதனால தான் கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துருக்குறேன். வந்து கலந்து விட்டுட்டு மூடி வச்சிருவோம். குழம்பு வந்து நல்லா கொதிச்சிட்டு இருக்கட்டும். இங்கே பாருங்க, சாப்பாடு நான் கேஸ்லேயே வச்சுட்டேன். ஏன்னா அடுப்பு வந்து பார்த்தீங்கன்னா நொந்து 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 எரியுது. சாப்பாடு எப்போ உல வச்சேன் இன்னும் வந்து சாப்பாடு வேகவே இல்லை. அதனால தூக்கிட்டு வந்து கேஸ்லேயே வச்சு விட்டுட்டேன். எரியுது. அப்புறம் பார்த்தீங்கன்னா உள்ளே நம்ம வந்துட்டோம்னா நூந்து போயிடுது. அங்கேயே உட்காந்துருக்க வேண்டியதாக இருக்குது, மற்ற வேலை பார்க்க முடியல. அதனால கேஸ்லேயே வந்து வச்சுட்டேன், வடிச்சிடலாம்னு. இந்த அடுப்பில் வந்து குழம்ப மாற்றி விட்டுட்டு இந்த அடுப்பில் வந்து பார்த்தீங்கன்னா முருங்கீரை வந்து சுண்டிக்கிட்டு இருக்கிறேன். இப்போ மாமி வந்து பார்த்தீங்கன்னா கொட்டில் கூட்டி அள்ளிட்டு பாத்திரம் இருந்துச்சு நான் கழுவுறேன்னு சொல்லிட்டு இப்போ மாமி வந்து வளக்கிட்டு இருக்காங்க.
அம்மா, சோறு வெந்துட்டா?
ம் ஒரு வழியா வந்துட்டு பாப்பா சாப்பாடு.
ம்.
எப்போ வச்ச ஓலை?
ஆமாம், வெரவெல்லாம் ஈரமாயிட்டு அதனால தான் லேட் ஆயிட்டு இன்னைக்கு.
ஆமா, இங்க ஒரு நாள் வெயில் அடிச்சுன்னா நம்ம காய வச்சு எடுத்து வைக்கலாம். தொடர்ந்து மழை பெஞ்சிட்டு இருக்கிறதால வரவெல்லாம் நனைஞ்சு போயிடுது. பாருங்க, முருங்கைக்கீரை வந்து நல்லா வெந்துருச்சு. வெந்து நல்லா சுருண்டு வந்துருச்சு பாருங்க. இப்போ வந்து லாஸ்டா தேங்காய் சேர்த்துக்கலாம். முருங்கைக்கீரைக்கு தேங்காய் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கிட்டோம்னா நல்லா இருக்கும்.
தேங்காய் சேர்த்ததுக்கப்புறம் ரொம்ப நேரம் போட்டு வதக்க வேண்டியதில்லை. தேங்காய் சூடேறினாலே போதும். இப்போ சூப்பரான முருங்கைக்கீரை பொரியல் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். பாருங்க, சாப்பாடு வந்து ரெடி ஆயிடுச்சு. அடுத்து வத்த குழம்பு, சூப்பரான வத்த குழம்பும் வந்து ரெடி ஆயிட்டு
நல்லா வாசம் வருது.
நல்லா வாசமாக இருக்குது. அப்புறம் இந்த மழைக்கேற்ற சூப்பரான முருங்கைக்கீரை பொரியல் இதுவும் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. நாங்களும் வந்து இப்போ சுட சுட சாப்பிட போகிறோம். அப்புறம் மாமா வந்து பார்த்தீங்கன்னா முருங்கைக்கீரை சாப்பிட மாட்டாங்க. அவங்களுக்கு வந்து மெ மெல்ல முடியாது. அதனால வந்து மாமாவுக்கு முருங்கைக்கீரை கொடுக்கல. இப்போ மாமா வந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க.
இன்னைக்கு காலையில் சாப்பாடு சாப்பிட போகிறோம். நைட்லேருந்து இல்லாத மழை, இந்த மழையிலேயும் ரொம்ப சிரமப்பட்டு சமைச்சி சூடாக சாப்பாடு கொடுத்துருக்காங்க. வத்த குழம்பு வச்சு இப்போ அதுதான் சாப்பிட போகிறேன். கொஞ்சம் லேட்டாகிட்டு இருந்தாலும் பரவாயில்ல, நல்லா சூடாக சாப்பிட்றேன். முருங்கைக்கீரை பொரியல் பண்ணியிருக்காங்க. அது எனக்கு பல்லு சரியாக மெல்ல முடியாது, அதனால சும்மா வத்த குழம்பு போட்டு சாப்பிட்றேன்.
சாப்பாடு எல்லாமே வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஃபர்ஸ்ட் வந்து மாமாவுக்கு சாப்பாடு கொடுத்துட்டோம். மாமா வந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இப்போ அடுத்து நாங்களும் வந்து சாப்பிட போகிறோம். இந்த மழைக்கு வந்து நம்ம சுட சுட சாப்பிட்டாதான் நல்லா இருக்கும். ஆறி போயிடுச்சுன்னா நம்ம வந்து சாப்பிட முடியாது. அதனால வந்து இப்போ சூடாக நாங்களும் வந்து சாப்பிட போகிறோம். இதுதான் இன்னைக்கு நான் பார்த்த காலை வேலை. இதை பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸ்ல வந்து சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்போதான் நம்மளோட சேனல் வந்து ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க.